சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதகே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் 22வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். சீத்தை ராமனுக்கு சுந்தரகாண்ட ஹனுமான் சாகசங்களை எல்லாம் எடுத்து சொல்லிட்டு வரா. அதுல இதுவரை என்ன சொல்லிட்டார்னா, அந்த மோதிரத்தை கொடுத்த எமோஷனல் மொமெண்ட், அப்ப சீதைக்கு எப்படி ஆனந்த கண்ணீர் வந்ததுங்கிறத சொன்னா. அதுக்கப்புறமும் சீத்தை விடலையாம். ஹனுமான்ட்ட ராமனுடைய அங்க அடையாளங்களை எல்லாம் சொல்லுன்னா. இதுவரை அடையாளம்னா ராமாயண சரித்திரம் பாடினார். சீதைக்கும் ராமனுக்கும் மட்டுமே தெரிந்த ஏகாந்த விஷயங்களை சொன்னார். மோதிரத்தை கொடுத்தார். அப்போ ஒண்ணு சரித்திர அடையாளம், ரெண்டு ஏகாந்தமான சம்பவங்களின் அடையாளம், மூன்று பொருள் அடையாளம், நான்கு அங்க அடையாளங்களை சொல்லுன்னு கேட்கிறா. அதையும் ஹனுமான் சொன்னானா. அதைத்தான் கேட்டு ஆனந்தப்பட்டதை சீத்தை ராமன்ட்ட சொல்ல, அதை கேட்டு ராமன் சிரிக்கிறான். அதுதான் இந்த 22வது ஸ்லோகம். அப்போ காட்சி மனத்திரையிலே ஹனுமான் சீதைக்கு ராமனுடைய அங்க அடையாளங்களை சொல்கிறார். அதை கேட்டு சீத்தை மகிழ்கிறாள். அந்த மகிழ்ச்சியை பின்னாடி ராமன்ட்ட சொல்றா. அதை கேட்டு ராமன் சிரிக்கிறான். அப்போ மனத்திரையிலே காட்சி, தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம். பிருஷ்டசோயம் ஹனுமான் கதய ரகுபதேர் அங்க சௌந்தர்ய லக்ஷ்மீம் சௌமித்ரேரப்யுதாரேதி அகதயதுதிதம் மோதபாஷ்பம் விகீர்ய பூமிம் சுத்தாம் விதன்வன் அபி மம ஜனனீம் தாபஹீனாம் இதீமாம் வாணீம் ஸ்ருத்வா பிரியாயாக தவ முக கமலே மந்தஹாச சமிந்தே. இப்போ சீதை ராமன்ட்ட சொல்றானா, சுவாமி பிருஷ்டசோயம் ஹனுமான் கதய ரகுபதேகே அங்க சௌந்தர்ய லக்ஷ்மி. நான் வந்துட்ட கேட்டேன், இருந்தாலும் நீ ராமதூதன் நான் 100க்கு 100 நம்பணும்னா ராமனுடைய அங்க சௌந்தரிய லக்ஷ்மி, அவனுடைய திருமேனி அழகு ஒளி, இதையெல்லாம் முழுசா நீ வர்ணித்து காட்டு. ராமனுடைய அழக சொல்லு. அதை மட்டும் சொன்னா ஒத்துக்க மாட்டேன். சௌமித்ரேரப்யுதாரேதி அகதய துதித்தம். சௌமித்ரி சுமித்ரை மகனான லக்ஷ்மணன் எப்படி இருப்பான், அவனுடைய அடையாளங்களையும் சொல்லு என்று நான் கேட்க, மோத பாஷ்பம் விகீரிய, கண்கள்லேருந்து ஆனந்த கண்ணீர் சிந்திக்கொண்டு. ஏன்னா ஹனுமான் என்ன பண்ணாரா, ராமனுடைய அழகைத்தானே சொல்ல வேண்டும், காத்து கொண்டிருக்கிறேன், அப்படியே திருமுடியிலேந்து திருவடி வரை ராமனுடைய அழகை வர்ணிக்கிறேன், கேட்டுக்கோங்கன்னு சொல்லி கண்கள்லேந்து ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டு ஹனுமான் சொல்ல தொடங்கினான். என்ன சொல்றாருன்னா, இது வால்மீகி ராமாயணத்துல வருது. ராமஹா கமலபத்ராட்சகா சர்வசத்துவ மனோகரஹா, தாமரை கண் படைத்தவன் ராமன், எல்லார் மனங்களையும் ஈர்க்க வல்லவன், ஒளியிலே சூரியனை போன்றவன், பொறுமையிலே பூமியை போன்றவன், அறிவிலே பிருகஸ்பதியை போன்றவன், புகழிலே இந்திரனை போன்றவன். அவனுடைய தோள்கள் மலை போல் இருக்கும், அவனுடைய கைகள் முழங்கால் வரை நீண்டிருக்கும், அவனுடைய கழுத்து சங்கு போல் இருக்கும், அவனுடைய குரல் துந்துபி வாத்தியம் போலே கம்பீரமாக இருக்கும்.
நடுத்தரமான உயரம் கொண்டவன் ராமபிரான். அதாவது திரேதாயுகத்தின் கணக்குப்படி 96 அங்குலம் உயரமா Rama. 96 அங்குலம்னா 8 அடி. திரேதாயுகத்துக்கு 8 அடி உயரம்ங்கிறதே நடுத்தர உயரமா. அதனால 8 அடி உயரம் கொண்டவன் Rama. கருத்த திருமேனி படைத்தவன். ஏன்னா மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ என்னும்படியான கருத்த திருமேனி படைத்தவன். வலிமையான மார்போடு கூடியவன். வலிமையான மணிக்கட்டு முட்டி ஆகிய அவனுடைய ஜாயின்ட்ஸ் அதெல்லாம் வலிமையாக கட்டுக்கோப்பாக இருக்கும். நீண்ட புருவங்களை உடையவன். அகன்ற தோள்களை உடையவன். அவனுடைய வயிறு, தொப்புள், மார்பு இதெல்லாம் சற்று உயரமாக இருக்கும். இதெல்லாம் Rama திருமேனி அடையாளமா ஹனுமான் சொல்றார். வயிறு, தொப்புள், மார்பு கொஞ்சம் உயரமாக இருக்கும். அவனுடைய கடை கண்ணும் கை நக நுனியும் கால் நக நுனியும் சிவந்திருக்கும். இது ஒரு அடையாளமா. இந்த கடைக்கண் லேசா அப்படி ரெட் டிஞ்சு செவ்வரி ஓடி இருக்கும். கை நக நுனி, திருவடி நக நுனி அதெல்லாம் சிவந்திருக்கும். அப்புறம் அவனுடைய வயிற்றிலும் கழுத்திலும் 3 ரேகைகள் இருக்குமா. ஒரு உத்தம இன்னைக்கு 6 பேக்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அது நடுவுல ஒரு கோடு சேர்ந்தா 6 பேக்ஸ். ராமனுக்கு அன்னைக்கு இப்படி ஹரிசான்டலா 3 ரேகைன்னு ஹனுமான் சொல்றார். நடுவுல ஒண்ணு நீங்க போட்டுட்டீங்கன்னா இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3, 6 பேக்ஸ். அதனால அப்படிப்பட்ட வயிற்றை உடையவன் Rama. கழுத்திலையும் 3 ரேகைகள் ராமனுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அவருடைய கட்டை விரல், அவருடைய நெற்றி, அவருடைய உள்ளங்கை, உள்ளங்கால் இங்கெல்லாம் 4 ரேகைகள் இருக்குமா. சில பேர் நெத்தியை சுருக்கும் போது அந்த மடிப்பு வருது இல்லையா, Rama நெற்றியிலே 4 ரேகைகள் இருக்கும். கட்டை விரல், உள்ளங்கை, உள்ளங்காலிலும் 4 4 ரேகைகள் ராமனுக்கு இருக்கும். அவன் நடந்தால் சிங்கம் போல் நடப்பான், சிங்க நடை போட்டு நடப்பான். லக்ஷ்மணனை பொறுத்தவரை நிறம் நல்லா சிவப்பா இருப்பானே ஒழிய மற்ற ராமனுக்கு என்னென்னலாம் சொன்னோமோ இதெல்லாம் அப்படியே லக்ஷ்மணனுக்கும் பொருந்தும்னு அத்தனையும் சொல்லிட்டாராம் ஹனுமான். இப்ப இதை கேட்கும் போதே ஓ ஓரளவு Rama இப்படித்தான் இருந்திருப்பார்னு நம்மளாலேயே புரிஞ்சுக்க முடியறது இல்லையா. அப்ப இதை சொல்லி ஹனுமான் அவர் திருவாயால சொல்லி ஆனந்த கண்ணீர் வடித்தவாறே அவர் சிந்தினாரே ஆனந்த கண்ணீர். எப்போதுமே நாம சோகத்துல கண்ணீர் விட்டோம்னா அது சூடா இருக்குமா, ஆனந்த கண்ணீர் விட்டோம்னா குளிர்ச்சியா இருக்குமா. இப்படி ராமனை வர்ணித்து ஹனுமான் சிந்திய அந்த ஆனந்த கண்ணீர் என்ன பண்ணித்தான், பூமிம் சுப்தாம் விதன்வன், அந்த கண்ணீர் பூமியிலே சிந்தி பூமியின் வெப்பத்தை எல்லாம் தணித்து பூமியே குளிர்ந்து போச்சான். மழை பெஞ்சா கூட பூமி எப்படி குளிருமான்னு தெரியாது. ராமனுடைய குணத்தை சொல்லி ஹனுமான் சிந்திய கண்ணீர், அந்த கண்ணீர் பூமியிலே பட்டதாலே பூமியே குளிர்ந்து போச்சு. சீத்தை சொல்றா, அபிமம ஜனனீம் தாபஹீனா, என்னோட அம்மா என்ன சீத்தை பூமியினுடைய மகள், அபிமம ஜனனீம் தாபஹீனாம் இதி இமாம், எங்க அம்மாவை அவளுடைய தாபங்கள்லாம் தீர்ந்தவளாக, வெப்பமெல்லாம் தீர்ந்தவளாக எங்க அம்மாவையே குளிர்வித்தான் ஹனுமான்.
அப்படி உங்களுடைய அங்க அடையாளங்களை சொன்னான்னு சீதை சொல்ல, வாணீம் ஸ்ருத்வா பிரியாயாகா, Rama உனக்கு பிரியமான சீதையினுடைய அந்த பேச்சை கேட்டு தவமுக கமலே மந்தஹாச சமிந்தே, உன்னுடைய திருமுகமாகிய தாமரையிலே ஒரு மலர் மலர்வது போல ஒரு அழகான புன்னகை ஏற்பட்டதே, அதுதானே இந்த புன்னகை என்று ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. ஆக ஸ்லோகத்தினுடைய கருத்து என்னன்னா, ஹனுமான்ட்ட சீத்தை ராமனுடைய அங்க அடையாளங்களை எல்லாம் சொல்லுன்னு சொல்ல, கூட லக்ஷ்மணனையும் சொல்லுன்னு சொல்ல, இருவருடைய அங்க அடையாளங்களையும் சொல்லி ஹனுமான் ஆனந்த கண்ணீர் சிந்தி, அந்த குளிர்ந்த ஆனந்த கண்ணீர் சீத்தை சொல்றா, எங்க அம்மாவான பூமியின் தாபத்தை எல்லாம் தீர்த்து அவளையே குளிர்வித்தது, அப்படி உங்க அங்க அடையாளங்களை சொன்னான்னு சீத்தை சொன்னப்போ Rama நீ புன்னகை செய்தாய்னார் வில்லூர் சுவாமி. இங்கே புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ராமனுடைய அழகு எவ்வளவு வசத்தினா அந்த அழகை பத்தி கேட்டதும் ராமனுக்கே ஆனந்தம் வந்துருத்தான். அதாவது பெருமாளே தன்னுடைய அழகுல மயங்கிடுவாராம். இத கும்பகோணத்திலேருந்து நாம இந்த பகுதியை அனுபவிச்சுட்டு இருக்கோம். கும்பகோணத்துல சார்ங்கபாணி பெருமாள் திருக்கோவில் இருக்கு. அந்த பெருமாள் எப்படிப்பட்டவர்னா ஆறாவமுது ஆழ்வான்னு அவருக்கு பேரு. ஏன்னா தன் அழகாகிய ஆறாவமுதல அவரே ஆழ்ந்துட்டாராம். ஏன்னா கும்பகோணம் உற்சவர் சார்ங்கபாணி சேவிச்சேன்னா மூக்கும் மொழியுமா ரொம்ப அழகா இருப்பார். அதனால அவர் என்ன பண்றார், நின்ற திருக்கோலத்துல இருக்கார். பின்னாடி மூலவர்னு ஒரு சார்ங்கபாணி பெருமாள் படுத்துன்னு இருப்பார். இந்த படுத்துன்னு இருக்க மூலவர் உற்சவருடைய பின்னழகை பார்த்துட்டு, ஏன்னா பின்னாடி தானே படுத்துன்னு இருக்கார், பின்னழகை பார்த்துட்டு இந்த உற்சவருடைய பின்னழகை இவ்வளவு நல்லா இருக்கே, முன்னாடி முகம் எவ்வளவு நல்லா இருக்கணும்னு எட்டி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாராம். அப்பதான் திருமழிசை பிரான் கும்பகோணத்துக்கு வந்து மூலவரை பார்த்து கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனேன்னார். அவர் தலையில தூக்கி பழிய போட்டுட்டு இந்த ஆழ்வார் என்னை எழுந்துக்க சொன்னார், நான் எழுந்துக்க போறேன்னு சொல்லி கிடுகிடு கிடு கிடுன்னு மூலவர் எழுந்து அப்படி அண்ணாந்து எட்டி பார்த்தாராம். தன்னுடைய அழகு எவ்வளவு இருக்குன்னு எட்டி பார்த்தார். உற்சவருடைய அழகிலே, இவர் தான் உற்சவர், அந்த அழகுல இவரே மூழ்கி போயிட்டாராம். அதனாலதான் இன்னைக்கும் பாருங்க கும்பகோணத்துல பெருமாள் இப்படி படுத்துன்னு இருக்க மாட்டார், சற்றே எழுந்த வண்ணமாக இருப்பார். அப்படியே ஸ்டன் ஆயிட்டாராம். தன்னழகாகிய ஆறாவது முதல தானே ஆழ்ந்து சற்றே எழுந்த வண்ணம் உத்தான சயனத்தில் இருப்பதாலே ஆறாவமுது ஆழ்வான், தன் அழகுல அவரே ஆழ்ந்துட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமாளுடைய அழகு அவரையே ஈர்க்கும். அதனாலதான் ராமனுடைய அங்க அடையாளங்களை ஹனுமான் சொன்னதை சீத்தை ரிப்பீட் பண்ண அதை கேட்டு ராமனே ஆனந்தப்பட்டு புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இது தெரிவிக்கக்கூடிய ஹனுமானுடைய கல்யாண குணம் என்னன்னா அவருடைய பக்தி. ராமன்னு சொல்லிட்டா போறோம், ராமனை நினைச்சுட்டா போறோம், அப்படியே உருகுவார், ஆனந்த கண்ணீர் சிந்துவார், புலகாங்கிதம் அடைவார். இது ஹனுமானுடைய குணம். அதை நாம் இதிலே ரசிக்க முடிகிறது. மூணாவது, இதை ரசிக்கும் நமக்கு என்ன பலன் அப்படின்னா மன தெளிவு ஏற்படும். என்னைக்குமே ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லயே இருக்கும். இங்க போறதா அங்க போறதா, லெஃப்ட்ல திரும்புறதா ரைட்ல திரும்புறதா, ஸ்ட்ரைட்டா போறதா யூட்டர்ன் எடுக்கிறதா, புரிய மாட்டேங்கிறது என்ன? இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஹனுமானையும் சீதாராமர்களையும் வழிபடுவோம். வாழ்க்கையிலே தெளிவு பிறக்கும். ஸ்லோகம்: பிருஷ்டசோயம் ஹனுமான் கதய ரகுபதேஹே அங்க சௌந்தர்ய லக்ஷ்மீம் சௌமித்ரேரப்யுதாரேதி அகதயதுதிதம் மோதபாஷ்பம் விகீர்ய பூமிம் சுத்தாம் விதன்வன் அபி மம ஜனனீம் தாபஹீனாமிதீமாம் வாணீம் ஸ்ருத்வா பிரியாயாஸ்தவ முக கமலே மந்தஹாச சமிந்தே என்று தினமும் சொல்வோம். மனத்தெளிவு பெறுவோம். நன்றி, வணக்கம்.